எப்போ காணாம போன ஹார்ட் டிஸ்க் கட்டிச்சு, இதை ஓடிடில விட்டுறலாம்.
இப்போ அத்தை அந்த கன்றாவினால அல்லாம தான் நான் அதை எடுத்து ஒழிச்சு வச்சேன். நீ எடுத்து இப்போ அதை ஓட்டிட்டு ஓடுறியா? செருப்பு பிஞ்சுக்கும் நாய் உனது. மச்சான் எப்படிங்கிற மச்சான்? திருப்பதி போகணும் மச்சான், லட்டு வாங்கிக்க மச்சான்.
என்ன பேசு?
ஐயோ, நம்ம வேற நியூஸ் பார்த்தோமே, இப்போதான் மாட்டுக்கு வைப்பு கலகடான்னு சொல்லியிருந்தாங்களே, அதுலையும் உயர்த்தணும் தரான். இன்னும் மச்சான் பாக்குற, வாங்கிக்க மச்சான். தேவையில்லையா, எடுத்துட்டு போ மச்சான். நான் சொல்றேன், உனக்கு லட்டுனா ரொம்ப பிடிக்கும் இல்லடா? பிடிக்கும், ஆனா சாப்பிட மாட்டேன். ஏன்னா இது புரட்டாசி மாசம்.
எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். சம்டைம்ஸ் எனக்கு அவனை பிடிக்கவே பிடிக்காம போயிடும். அது அவனுக்கு தெரியும்.
ஆங்கரின் அடையாள சின்னமே பிரியங்கா. ஆங்கரின் அடையாள சின்னமே பிரியங்கா. ஆங்கரின் அடையாள சின்னமே பிரியங்கா.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பண்ணுவோம். அவன் என் மூக்குல கை விடுவான், அவன் மூக்குல நான் கை விடுவேன்.
என்னடா சினிமா விட்டு வேலைக்கு போறேன்னு சொல்ற?
ஆமாண்டா, உனக்கு எப்படி பைக்ல டிராவல் பண்றது ஆசையோ, எனக்கும் அரசியல் மேல ஒரு குட்டி ஆசை. அது சரி, நான் அரசியல நின்னா எனக்காக நீ ஓட்டுலாம் போடுவியா?
மொத்த அளவு உனக்கு நான் தாண்டா லைன் நின்று ஓட்டு போடுவேன். தெரியும்ல என்னை பத்தி?
ஏய், தெரியும்டா உன்னை பத்தி, விளையாட்டுக்கு கேட்டேன்.